வணக்கங்க. இது ராமேஸ்வரத்தில் இடம்புரி சங்கு வாங்கினேன். நம்ம பூஜை ரூமில் வலம்புரி சங்கு வச்சுருக்கோம் வச்சுருப்போம். நானும் வலம்புரி சங்கு வச்சுருக்கேங்க. அதில் அரிசி போட்டு ஒரு குண்டுமணி த நகை நகை போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து இடம்புரி சங்குங்க. ராமேஸ்வரத்தில் வாங்கினேன். இந்த சங்கோட விலை வெறும் எண்பது ரூபா தாங்க. இடம்புரி சங்கு லக்ஷ்மி தேவியார் இருப்பாங்கங்க. இதில் வந்து அரிசி எல்லாம் தினம் கொட்டி நம்ம சமைக்கும்போது நமக்கு வந்து இன்னும் நமக்கு லக்ஷ்மிகரம் கிடைக்குங்க. சரிங்களா? ஏற்கனவே கப்பு உள்ற கிடக்கு. இந்த சங்கை வந்து நான் இப்போ அரிசி பானைக்குள்ளே போடுறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், உள்ற கிடக்கு. இந்த அரிசியில் இருக்கிறப்ப லக்ஷ்மி நம்ம வீட்டில் இருப்பாங்க. அரிசி தரித்திரம், சோத்து தரித்திரம் எதுவுமே நமக்கு வராதுங்க. அரிசி நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ராமேஸ்வரம் போனால் இடம்புரி சங்கு இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க. வலம்புரி சங்கு இதுக்குள்ளே போடக்கூடாதுங்க. இடம்புரி சங்கு வாங்கி இந்த மாதிரி அரிசி பானைக்குள்ளே போடணுங்க. சரிங்களா? ரொம்ப விலை கிடையாதுங்க. எண்பது ரூபான்னு தான் நான் வாங்கினேன் ராமேஸ்வரத்தில். சரிங்களா? போனால் மிஸ் பண்ணிடாமல் வாங்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்கா?